வாழ்க வளமுடன். எல்லாரும் கவனிங்க. இப்ப என்ன மாசம் நடக்குது? கிளாப் பண்ணுங்க. Very good. July மாதம். இன்னைக்கு என்ன கிழமை? இன்னைக்கு என்ன கிழமை? கிளாப் பண்ணுங்க.
காலை மடக்கி உட்கார்றா.
செவ்வாய்க்கிழமை. என்ன தேதி மேல போட்டிருக்கு பாருங்க. ரெண்டு ரெண்டுன்னு போட்டிருக்கா. இருபத்தி ஆ வா ஓடி வா. இருபத்தி ரெண்டு ஓடி. இன்னைக்கு தேதி இருபத்தி ரெண்டு. கிளாப் பண்ணிக்கங்க. இந்த மாதம் என்ன பாடத்திட்டம்? Very good. என்ன பாடத்திட்டம்? பூக்கள். பூக்களை பத்தி அப்புறம் சொல்றேன். இப்ப பாருங்க, இது எல்லாமே கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு விளையாடுறதுக்கு. இது எல்லாமே கொடுத்துருக்காங்க பாருங்க. இதெல்லாம் டெய்லி ஒண்ணு ஒண்ணா படிக்கலாம். இப்ப தேசிய விலங்கு, பறவை எல்லாம் பார்க்கலாம். சரியா? இது தேசிய விலங்கு. இது என்னது? தேசிய விலங்கு எது? புலி. கிளாப் பண்ணுங்க. அடுத்து தேசிய பறவை என்னது? ரித்திகா நேரா உட்காரு, சமணம் போடு. தேசிய பறவை என்னது? மயில். வெரி குட், கிளாப் பண்ணிக்கங்க. தேசிய பூ. தேசிய பூ எது? தாமரை. கிளாப் பண்ணிக்கங்க. சூப்பர். தேசிய பறவை தாமரை. இது தேசிய சின்னம். தேசிய சின்னம். தேசிய பழம் என்ன பழம்? மாம்பழம். தேசிய பழம் கிருஷிகா. தேசிய பழம் மாம்பழம். இது வெரி குட். தேசிய கொடி. தேசிய கொடி. தேசிய கொடியில எத்தனை நிறம் இருக்கு? ஆ, மூன்று நிறம் இருக்கு. என்னென்ன நிறம்னு சொல்லுங்க. ஆரஞ்சு கலர், வெள்ளை colour. Very good, super super. இது என்னது? தேசிய விளையாட்டு.
சத்தமா சொல்லுங்க. ஹாக்கில ஹாக்கி. ஆ, என்ன விளையாட்டு? தேசிய விளையாட்டு ஹாக்கி. கிளாப் பண்ணிக்கங்க. இதுதான் தேசிய சின்னம், தேசிய கொடி, தேசிய பறவை, தேசிய பூ, தேசிய பழம், தேசிய விளையாட்டு, தேசிய விலங்கு.
டீச்சர், நல்லா வைக்க சொல்லுங்க டீச்சர் சட்டையை.
சரியா? இப்ப இதுல எல்லாமே பாத்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கானதா இருக்கு. நம்ம உடம்பில் உள்ள பாகங்கள் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இது பார்ட்ஸ் ஆஃப் பாடியில. சரியா? இது வந்து நம்ம ட்ரெஸ் போடுறோம் இல்லையா, பேண்ட்டு, ஜிப்பா, இந்த மாதிரி ஷர்ட்டு, டீ ஷர்ட்டு, ட்ரௌசர், இது மாதிரி எல்லாம் இதில் கொடுத்துருக்காங்க. நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றா படிப்போம். அடுத்து இது பாருங்க, நம்ம கை, இடது கை, வலது கை, விரல்களை பற்றி சொல்லியிருக்காங்க. அடுத்தது கண்ணு வந்து பார்க்கறதுக்கு, காது வந்து கேட்கறதுக்கு, சாரி மூக்கு வந்து நுகர்வதற்கு, வாசனை பிடிக்கிறதுக்கு, காது வந்து கேட்கறதுக்கு, நாக்கு வந்து டேஸ்ட்டுக்கு சுவைக்க, கை வந்து இப்படி டச் பண்ண.
கோ கவினா
சரியா? வெரி குட், சூப்பராக சொல்லிட்டீங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா? இதெல்லாம் பிடிச்சிருக்கா? இதெல்லாம் ஒவ்வொரு ஒரு தடவையும் நீங்கள் சொல்லி என்ன பண்ணலாம், டெய்லியும் வந்து படிக்கலாம். அதே மாதிரி இதில் விலங்குகள் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இதில் என்ன கொடுத்துருக்காங்க? விலங்குகள் எல்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்க.
கேளுக்கா, ஃபுல்லா எடுக்கணுமா?
டீச்சர், ஃபுல்லா எடுக்கணுமாங்க டீச்சர்?
இருக்கா? இதெல்லாம் இதெல்லாம் வந்து நம்ம டெய்லி படிக்கலாம். சரியா?